அஸ்ஸலாமு அலைக்கும். அல் பக்ரா சூராவினுடைய ஐந்தாவது ஆயத். உலாயிக அலா ஹுதம் மிர் ரப்பிஹும் வ உலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன். இவர்கள்தான் தன்னுடைய இறைவனிடமிருந்து வந்த நேர்வழியில் இருக்கிறார்கள், இன்னும் அவர்களே வெற்றியாளர்கள். Allah சுப்ஹானஹு தஆலா முன்னில் உள்ள இரண்டு ஆயத்துகளில் இறை நம்பிக்கையாளருக்குரிய 7 உயரிய பண்புகளை கூறியிருக்கின்றான். 1. தக்வா, Allah வை நம்புவதன் மூலம் தங்களை தற்காத்துக் கொள்வார்கள். 2. அல் ஈமானு பில் கைப், இறைவனும் இறை தூதர்களும் எடுத்துரைத்துள்ள மறைவான உண்மைகளை நம்பிக்கை கொள்வார்கள். 3. இகாமத்து சலாத், ஏகத்துவத்தை எடுத்து காட்டுகின்ற தொழுகை போன்ற வழிபாடுகளை ஆர்வத்துடன் நிறைவேற்றுவார்கள். 4. அல் இன்ஃபாக்கு ஃபி சபீலில்லாஹ், இறைவன் வழங்கியுள்ள செல்வங்களிலிருந்து அவர்கள் நேர் வழியில் செலவு செய்வார்கள். 5. அல் ஈமானு ஃபில் ஹிதாயத், திரு Quran உம் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் நல்வழிப்படுத்தக்கூடியவர்கள்தான் என நம்புவார்கள். 6. அல் ஈமானு ஃபிர் ரிசாலாத், ஒவ்வொரு காலத்திலும் இறைவன் தன்னுடைய தூதர்களையும் வேத வாக்குகளையும் அனுப்பி கொண்டிருந்தான் என்பதை நம்புவார்கள். 7. அல் ஈமானு ஃபில் ஆஹிரா, மறு உலகம் உண்டு, அதில் எல்லா பலனும் கிடைக்கும் என்பதை அவர்கள் உறுதியாக நம்புவார்கள். இந்த 7 உயர் பண்புகளும் உடையவர்களை இறை நம்பிக்கையாளர்கள் என மேலுள்ள 2 ஆயத்துகளில் Allah சுப்ஹானஹு தஆலா தெளிவாக தெளிவுபடுத்துகின்றான். அதற்கு அடுத்தார் உள்ள ஆயத்தில் இந்த 7 பண்புகளும் உரியவர்கள் நேர்வழி அடைந்தவர்கள், இவர்களே நேர்வழியில் நிலைத்திருப்பார்கள் என்று இந்த ஆயத் விளக்குகின்றது. இன்னும் இவர்களே வெற்றியாளர்கள் எனவும் Allah சுப்ஹானஹு தஆலா கூறுகின்றான். வெற்றியாளர்கள் யார்? தன்னை எதிர்நோக்கி இருக்கும் ஆபத்துகளில் இருந்து தன்னை காத்து தான் விரும்புகின்ற நலன்களை அடையக்கூடிய ஒருவரே வெற்றியாளர். அதற்கு அரபியில் முஃப்லிஹ் என்று கூறுவார்கள். இதற்கு தமிழில் வெற்றியாளர்கள் என்று மொழிபெயர்க்கப்படுகிறது. எதிர்பாராத விதமாக ஆபத்திலிருந்து தப்பித்து கொண்ட ஒருவருக்கோ வெற்றி கண்ட நபருக்கோ இந்த சொல் பொருத்தமாகாது. பாடுபட்டு உழைத்து முன்னேறக்கூடிய வெற்றியாளரையே இந்த சொல் குறிக்கும். அதன்படி மேற்கூறிய 7 உயர் அம்சங்களையும் தீர்க்க ஆராய்ந்து நம்பிக்கை கொண்டு அதற்கிணங்க செயல்படக்கூடியவரே வெற்றியாளர்கள் என இந்த வசனம் கூறுகின்றது. இந்த பண்புகள் யாரிடம் முழுமையாக காணப்படவில்லையோ அவர் முழு வெற்றியாளராக ஆக முடியாது. இந்த உயர் பண்புகள் ஒருவரிடம் இருந்துவிட்டால் இறைவனிடம் மட்டும் அல்லாமல் மனிதர்களிடம் அவர் வெற்றியாளராகி விடுகிறார். ஆகவே இம்மை மறுமை ஆகிய ஈர் உலகிலும் அவருக்கு வெற்றி நிச்சயம் என இந்த ஆயத் நமக்கு தெளிவாக விளக்குகின்றது. அஸ்ஸலாமு அலைக்கும்.